அபூ தல்ஹா வெளியே சென்று விடுகிறார். போர் என்றும் வருகிறது, வியாபாரம் என்றும் வருகிறது ஹதீஸ்களில். அவர் திரும்ப வரும் பொழுது உமைர் அவர்கள் மரணித்து விடுகிறார். சொந்த மகன், பாசத்திற்குரிய மகன், அல்லாஹ்வுடைய ரசூல் அன்பு பாராட்டுகிற மகன் நோயிலே இறந்து போய் விடுகிறார். இஸ்லாமிய வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை எந்த ஹதீஸிலும் நீங்கள் பார்க்கவே முடியாது. நெஞ்சுறுதி மிக்க உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு. குழந்தை இறந்தால் ஒரு குடும்பம் எப்படி அலங்கோலப்படும் என்பது நமக்கு தெரியும். ஒரு பாசத்திற்குரிய ஒரு குழந்தை பெற்றோர்கள் பறிகொடுத்தால் அந்த பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் எல்லாம் கண்கூடாக பார்த்தவர்கள், நமது குடும்பத்தில் அனுபவித்தவர்கள் நாம். 2 நாள் 3 நாள் வார கணக்கில் மாத கணக்கில் அந்த குடும்பமே அல்லோலப்பட்டுவிடும். உண்ண மாட்டார்கள், உறங்க மாட்டார்கள். அவர்கள் மிகப்பெரிய துக்கத்தாலும் சோகத்தாலும் உலகத்திலே வாழ்க்கையை கழித்து விடுவார்கள். ஒரே ஒரு மகன் மட்டும் இருந்தால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மனநோய்க்கு கூட ஆளாகி விடுவார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமைர் இறந்த உடனே குளிப்பாட்டி கபனிட்டு வீட்டிலே ஒரு மூலையிலே கொண்டு போய் வைத்து விடுகிறார்கள். தனது கணவன் வருகிறார் என்கிற தகவல் கிடைத்தது. வெளியூருக்கு பயணமான கணவன் வீடு திரும்பும் போது பல நாள் நம்மை விட்டு பிரிந்து வீடு திரும்புகிறார் கணவன். வந்தவுடனே இந்த செய்தியை சொல்லி அவரையும் நாம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி வீட்டுக்கு வந்த அபூ தல்ஹா கேட்கிறார், உமைர் எப்படி இருக்கிறார் என்று கேட்டார். அல்லாஹ் நாடிய அளவுக்கு இப்பொழுது நன்றாக இருக்கிறார் என்றார்கள். பதில், அல்லாஹ் நாடிய அளவுக்கு அவர் நன்றாக இருக்கிறார் என்றார். ஹதீஸிலே வாசகத்தை பாருங்கள். சாதாரணமாக கணவன் மனைவி இருப்பதைப் போல் அவர்கள் இருந்தார்கள் அன்று இரவு. காலை பொழுதில் உம்மு சுலைம் அவர்கள் கேட்கிறார்கள் கணவனை பார்த்து, அபூ தல்ஹாவை பார்த்து, அபூ தல்ஹாவே, ஒரு மனிதன் நம்மிடத்தில் ஒரு அமானிதமாக ஒரு பொருளை கொண்டு வந்து ஒப்படைத்தால் உரியவன் அதற்குரிய நேரத்தில் வந்து கேட்கும்போது அதை திரும்ப கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டார். அபூ தல்ஹா சொன்னார், இது என்ன அநியாயம், அது அவருடைய பொருள் அல்லவா, அமானிதம் அல்லவா, கொடுத்தவர் கேட்கும் பொழுது கொடுக்கத்தானே வேண்டும், அதுதானே நியாயம் என்று சொல்லும்போது அல்லாஹ் நமக்கு தந்த உமைரை திரும்ப எடுத்துக்கொண்டான் என்றார்கள். அல்லாஹ் நமக்கு தந்த உமைரை திரும்ப எடுத்துக்கொண்டான் என்றார்கள். கொஞ்சம் கோபம்தான் அவருக்கு. இரவிலே சொல்லாத மனைவி இரவில் சாதாரணமாக குடும்பம் நடத்தி பகலிலே போய் சொல்லுகிறாளே, எவ்வளவு பெரிய நெஞ்சுறுதி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஓடி போய் சொன்னார் அபூ தல்ஹா, யா ரசூலுல்லாஹ், எனது குடும்பத்தில் உம்மு சுலைம் செய்ததை பார்த்தீர்களா? எனது பாசத்திற்குரிய மகன் உமைர், உங்களுடைய பாசத்திற்குரிய மகன் உமைர் இறந்ததை மறைத்து இப்படியெல்லாம் நாங்கள் வாழ்க்கை நடத்தி பகலில் என்னிடத்தில் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு என்னிடத்தில் சொன்னார்கள் யார் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவில் நீங்கள் சாதாரணமாக கணவன் மனைவி இருப்பதைப் போலவா இருந்தீர்கள்? ஆமாம் யா ரசூலுல்லாஹ். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹ்வே அவருடைய அந்த வாழ்க்கையில் நீ பர்க்கத்தை உண்டாக்கு என்றார். கொஞ்ச காலத்தில் அப்துல்லா என்கிற ஒரு மகன் பிறந்தார். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், அந்த அப்துல்லாவுக்கு 9 மக்கள் பிறந்தார்கள். 9 மக்களும் மிகப்பெரிய மார்க்க அறிவுடையவர்களாக திகழ்ந்தார்கள் என்று ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்படி ஒரு சம்பவத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? அதுதான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு, அதுதான் அபு தல்ஹா ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறு.